Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C and T N U S R B classes வந்து நம்மளோட யூடியூப்பில் ரெகுலராக வந்து என்ன பண்ணிட்டுருக்கோம், போஸ்ட் பண்ணிட்டுருக்கோம். டெய்லி ஒரு ten minutes ten minutes previous year question பேப்பரும் உங்களுக்கு என்ன பண்ணிட்டுருக்கோம், கொடுத்துருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் கண்டிப்பாக பார்க்கறதுக்கு டஃபாக இருக்குன்னு சொன்னனால ஸோ அதையும் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை தான் நம்ம என்ன பண்ணிட்டுருக்கோம், தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுறதா சொல்லி ஆல்ரெடி என்ன பண்ணியிருந்தோம், சொல்லியிருந்தோம். போன டெஸ்ட் பேட்ச் முடிஞ்சப்பே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அடுத்த டெஸ்ட் பேட்ச் எப்போ வெயிட்டிங் அப்படின்லாம் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ வந்து February two thousand twenty four test batch வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இதில் இருக்குது. ஓகேங்களா? ஸ்கிப் பண்ணிட்டு பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இடையில நான் என்ன சொல்கிற டீட்டெயில்ஸு நீங்கள் எப்படி டெஸ்ட் அட்டன் பண்ணணும் அப்படின்றது தெரியாது. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த டெஸ்ட் பேட்சோட நேம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வெற்றி பாதை டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனியாக வந்து என்ன பண்ணிடுவோம், குரூப்பு ஓப்பன் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த குரூப்பில் தான் நீங்கள் வந்து என்ன பண்ண போறீங்கன்னா ஜாயின் பண்ணி இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம ரன் பண்ண போகிறோம். எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் வந்து ட்ராவல் ஆக போகிறீங்க. ஓகேங்களா? ஓகே, இது வந்து எதுக்கான டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, T N P S C group two and group ஃபோருக்கான test. ஓகேங்களா? T N P S C group two and group ஃபோருக்கானது. ஏன்னா குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, அதுக்கடுத்து குரூப் டூ தான் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ வந்து குரூப் ஃபோர் வந்து இப்போ வந்ததுனால குரூப் டூக்கும் சேர்த்து வந்து ப்ரிலிம்ஸ்க்கு சேர்த்து இது பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து ரெண்டுக்கும் சேர்த்து வந்து இது நடத்துகிறோம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பொது தமிழ் டெஸ்ட் சீரிஸ். இப்போ நம்ம பார்க்க போகிற டெஸ்ட் சீரிஸ் எந்த சப்ஜெக்ட்டுக்குன்னு பார்த்தோம்னா பொது தமிழ். இதில் ஜிஎஸ் வராதுன்னு கேட்டால் இதில் ஜிஎஸ் வராது, நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஜிஎஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து யோசிக்கக்கூடாது இல்லையா? தெளிவாக சொல்லிடுறேன். அது இப்போ ஜிஎஸ்கே டெஸ்ட் பேட்சே கிடையாது, அப்படி கிடையாது. நம்மளோட சேனலில் அடுத்தடுத்து வர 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 ஒவ்வொரு டெஸ்ட் பேட்சாக வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ஒவ்வொரு டெஸ்ட் பேட்சாக வந்து கண்டக்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? ஓகே, இதில் வந்து இந்த பொது தமிழ் டெஸ்ட் சீரீஸில் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணிடலாம், நூறுக்கு நைன்ட்டி ப்ளஸ். ஏன் எல்லாம் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் தான் போடுவோம், நம்ம ஏன் நைன்ட்டி ப்ளஸ் போட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த டெஸ்ட் சீரீஸ் இல்லாமல் டெய்லியும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பத்து பத்து நிமிஷம் போடுறோம்ல, அதை ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லேருந்து ஓல்டு புக்லேருந்து எடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஓல்டு புக்கு ஃபுல்லாக படிக்க முடியாதுன்றதுனால ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பராச்சும் டெய்லி பத்து நிமிஷம் பார்க்கணும்ல. ஸோ அதுலேருந்து ஒரு ஐந்து கேள்விகள் வரும். ஸோ வந்து நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுக்கணும் அப்படின்னா previous year question paper plus இந்த டெஸ்ட் சீரிஸ் ஃபாலோ பண்ணணும். இந்த டெஸ்ட் சீரிஸ் மட்டும் ஃபாலோ பண்ணால் தொண்ணூறுக்கு மேலே கண்டிப்பாக வந்து எடுத்தலாம். ஏன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், டுவெல்த்து தமிழ்லேருந்து ஃபுல்லாகவே சிக்ஸ்த்து தமிழ் வரைக்கும் கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் என்ன பண்ணிடலாம், நைன்ட்டி ப்ளஸ்ஸை ஈஸியாகவே வந்து ஸ்கோர் பண்ணிட முடியும். ஓகேங்களா? ஓகே, இதில் எத்தனை கேள்விகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரம் ப்ளஸ் கேள்விகள் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஆப்ஷன்ஸோடு இருக்கும், அதையும் தெளிவாக நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் ஆப்ஷன்ஸ் இருக்கா இல்லையா, எப்படி கோடிட்ட மாதிரி நடத்துமா, இந்த மாதிரிலாம் வந்து டவுட்ஸ் வரும். ஸோ வந்து வித் ஆப்ஷன்ஸோட தான் நடக்கும். ஓகேங்களா? tnpsc மாடல் எப்படி இருக்கும், இப்போ கூற்று காரணம் இருக்குமா, அந்த மாதிரி தான் இருக்கும். பொறுத்துக கேட்பாங்க, ஸோ அந்த மாதிரி இருக்கும். எது இந்த மாதிரி வந்து என்னென்ன வேணுமோ அது எல்லாமே வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், tnpsc தரம் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கொஸ்டின் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஓகே, நெயின் ப அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கோட்ஸ்.
சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, சாதிக்க முடியும் உன் விடாமுயற்சியால். அதாவது வந்து நான் சாதிக்கணும்னு நினைக்கிறேன், எக்ஸாம் வந்துருச்சு, எனக்கு தெரியுது, நான் படிக்கணும்னு நினைக்கிறேன், சாதிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்கிட்ட போதுமான டைம் இல்லை. நிறைய பேர் வந்து சொல்கிறது விஷயம், ஏன்னா ஒர்க்குக்கு போகிறேன், ஒரே வார்த்தை, ஓகேங்களா. ஒர்க்குக்கு போயிட்டு வருவாங்க, ஒர்க்குக்கு போயிட்டு வந்து ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் ஃபோர் ஹவர்ஸ் கிடைக்கும். ஆனால் அந்த ஃபோர் ஹவர்ஸில் அவங்க பண்ணுறது மிஸ்டேக் என்ன தெரியுமா, போயிட்டு வந்த டயர்டு எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, அதுலேயே ஒன் ஹவர் போயிடும், ஓகேங்களா. அதுக்கப்புறம் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு திருப்பி ரிலாக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோன்னே படிக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து ஒரு அரை மணி நேரம், அந்த நாலு மணி கிடைக்கிறதே நமக்கு நாலு மணி நேரம். அந்த நாலு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரம் ஃப்ரீ ஹவர்ஸ்னு போகிறாங்க பார்த்தீங்களா. அவங்க வந்து என்ன அப்படின்னா சாதிக்கிற எண்ணம் மட்டும் வச்சுட்டு இருக்காங்க, ஓகேங்களா. ஸோ வந்து சாதிக்கிற எண்ணம் மட்டும் இருக்கக்கூடாது. அந்த நாலு மணி நேரத்தை என்ன பண்ணணும், அந்த டைம் வந்து இருக்குது நம்மகிட்ட வந்து இல்லாத அந்த இருபது மணி நேரத்தை பற்றி தான் யோசிப்பாங்க. நம்ம வேலைக்கு போகிறோமே, இருக்கிற அந்த நாலு மணி நேரத்தை பற்றி யோசிக்க மாட்டாங்க, ஓகேங்களா. ஸோ வந்து என்ன பண்ணோம், நம்மக்கிட்ட டைம் இல்லை டைம் இல்லைன்னு சொல்லிட்டு சாக்கு சொல்லாமல், ஓகேங்களா, டைம் இருக்குது, இருக்கிற டைமை நம்ம யூஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, தொடர்ந்து விடாமுயற்சி போட்டிங்கன்னா நம்மளால் என்ன பண்ண முடியும், ஈஸியாக சக்ஸஸ் பண்ண முடியும், ஓகேங்களா. நீங்கள் விடாமுயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவோம், நாங்கள் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் உங்களுக்கு சிலபஸ் முடிக்கும் போதே சைடில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்ருக்கோம். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு என்ன டாபிக் டவுட்ஸ் இருக்கோ அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வந்து சைட் பை சைடாக நிறைய டாபிக்ஸ் கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணாலே ஈஸியாக என்ன பண்ண முடியும், கிராக் பண்ண முடியும், ஓகேங்களா. ஓகே, வாங்க பார்க்கலாம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களா. அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பேட்சோட டீட்டெயில்ஸ், ஓகேங்களா. பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, என்ன ஸ்டார்ட் ஆகும், எப்போ டெஸ்ட் எழுதணும், எப்போ நாங்கள் ஆன்சர் ஷீட் போடணும், எப்படியெல்லாம் டெஸ்ட் எழுதணும், இதுதான் வந்து இந்த இதில் பார்க்க போகிறோம். ஓகே, பேட்ச் டீட்டெயில்ஸ் பாருங்கள். பதினஞ்சாம் தேதி பேட்ச் டீட்டெயில்ஸ் ஸ்டார்ட் ஆகுது, சாரி பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா. பதினஞ்சாம் தேதி பிப்ரவரி, ஓகேங்களா. ஸோ வந்து தேர்ஸ்டே ஸ்டார்ட் ஆக போகுது. இது வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஒன்றாம் தேதி அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு பழைய டெஸ்ட் பேட்ச் நிறைய பேர் வந்து திருப்பி திருப்பி டெஸ்ட் பேட்ச் கேட்டுட்டு இருந்தனால நம்ம வந்து சொல்லியிருப்போம் ஆல்ரெடி, ஓகேங்களா. ஸோ இதோடைய டெஸ்ட் டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் செவன் ஓ கிளாக். இது ஏன் evening seven o'clock fix பண்ணோம் அப்படின்னா, ஒர்க்குக்கு போகிறவங்க எல்லாமே நம்ம மார்னிங் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் அப்படின்னா மார்னிங் கண்டிப்பாக அவங்க வந்து கிளம்புற அவசரத்தில் இருப்பாங்க, அவங்களால கண்டிப்பாக எழுத முடியாது. ஸோ ஈவினிங் அப்படின்னா ஒர்க்குக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. ஸோ வந்து அவங்களால ஈஸியாக எழுத முடியுன்றதுக்காக தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ண டைம், ஓகேங்களா. ஓகே, ஈவினிங் செவன் பிஎம் கொடுத்துருவோம். அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து நம்ம கொடுத்துருவோம், ஓகேங்களா. அந்த குறிப்பிட்ட டைம் கொடுத்துட்டு அதுக்குள்ளே நீங்கள் வந்து ஆன்சர் ஷீட் எழுதி எங்களுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. ஓகே, இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதில் டெய்லி ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட், அதாவது டெய்லி டெஸ்ட் இருக்கும், அது இல்லாமல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ரிவிஷன் டெஸ்ட்னா எப்படி, இப்போ எடுத்துக்காட்டுக்கு சிக்ஸில் ஒம்பது ஒரு ஒம்பது இயல்கள் முடிஞ்சிச்சா, ஒம்பது இயல் முடிச்சோடனே ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, அடுத்து ஏழாவதுல ஒன்பது இயல் முடிஞ்சுன்னா திருப்பி ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த மாதிரி வந்து ஃபுல் டெஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட்டு திருப்பி திருப்பி இருக்கும். ஸோ வந்து ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ரிவிஷன் பண்ணிகிட்டே இருந்தோம்னா மறக்காது, ஓகேங்களா. ரிவிஷன் பண்ணாமல் விட்டுட்டா தான் மறக்கும். ஸோ வந்து டெய்லி டெஸ்ட் இருக்கும் ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா முழு மாதிரி தேர்வுகள் லாஸ்ட்டில் ரெண்டு முழு மாதிரி தேர்வுகள் இருக்கும், ஓகேங்களா. ஸோ அதுலேருந்து நீங்கள் நூறுக்கு அந்த டெஸ்ட் வைப்போம். அந்த டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ணிடலாம், ஓகேங்களா. ஓகே, ரெண்டு முழு மாதிரி தேர்வுகள் இருக்கும், ஓகேங்களா. ஸோ வந்து நூறு மார்க் நூறு மார்க்னு சொல்லிட்டு அங்கே எப்படி கேட்பாங்களோ அதே மாதிரி தான் இங்கே வந்து கேட்போம், ஓகேங்களா. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் எப்படி டெஸ்ட் நடக்கும் அப்படின்னா பிடிஎஃப் வந்து நம்ம சென்ட் பண்ணிடுவோம் குரூப்பில், ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் வந்து கொஸ்டின் பிடிஎஃப், நெக்ஸ்ட் இதில் ஆன்சர் பிடிஎஃப் ரெண்டுமே வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு கொஸ்டினை எழுதி முடிச்சு நீங்கள் எப்போ எழுதினாலும் சரி, ஓகேங்களா, நாங்கள் அனுப்பிச்ச உடனே எழுதினாலும் சரி, எப்போ எழுதினாலும் கொஸ்டின் எழுதிட்டு ஆன்சரை டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், எங்களுக்கு அதில் நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்கன்றதை அனுப்பிச்சிடணும். அதை வச்சு நம்ம ரேங்க் லிஸ்ட்டு போடுவோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் ப்ரொசீஜர். பிடிஎஃப் டெஸ்ட்டில் வந்து இந்த டெஸ்ட்டானது நடக்கும். ஓகேங்களா? ஸோ பார்த்தோம் அப்படின்னா எப்படி வேறு என்ன பண்ணணும் இதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஓஎம்ஆர் ஷீட் வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஓஎம்ஆர் ஷீட் எப்படி பிரிண்ட் அவுட் போடுறதுன்னா நம்மளோட டெலிகிராம் சேனல் நம்ம என்ன பண்ணுவோம், டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து ஜாயின் பண்ணுற லிங்க் உங்களுக்கு கீழே கொடுத்துருப்போம். கமெண்ட் பாக்ஸில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கான ஓஎம்ஆர் ஷீட் வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த கமெண்ட் பாக்ஸில் இருக்கக்கூடிய டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து காமனான டெலிகிராம் சேனலோட லிங்க். ஓகேங்களா? ஸோ வந்து அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கான ஓஎம்ஆர் ஷீட் வரும். ஓகேங்களா? நம்ம செப்பரேட் குரூப் தானே ஓப்பன் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க. அதில் காமனாக இருக்க குரூப்லேயே உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட்டும் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ வந்து அந்த செப்பரேட் குரூப் யார் யாருக்குன்றதையும் நான் தெளிவாக சொல்லிடுவேன். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ பாருங்கள், ஓஎம்ஆர் இப்போ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் செப்பரேட் குரூப். ஓகேங்களா? ஓகே, பாருங்கள், ஓஎம்ஆர் ஷீட் அதில் கொடுத்துருப்போம். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கணும். இல்லை பிரிண்ட் அவுட் போட தெரியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ரௌசிங் சென்டர்ஸில் இந்த மாதிரி டிஎன்பிசியான டிஎன்பிசிக்கான ஓஎம்ஆர் ஷீட்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலே அவங்களே தருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கணும். மொத்தம் எத்தனை பிரிண்ட் அவுட் போட்டு வைக்கணும் அந்த இது அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா டெய்லி ரேங்க் லிஸ்ட். நீங்கள் சென்ட் பண்ணுறதை வச்சு நம்ம ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். ரேங்க் லிஸ்ட் கொடுக்கும்போது தான் உங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளோ வேகமாக டெஸ்ட் அட்டன் பண்ணுறாங்க, உங்களுக்கு முன்னாடியே எவ்வளோ சீக்கிரமாக அட்டன் பண்ணணும்னு பார்க்குறாங்க, எவ்வளோ சீக்கிரமாக போர்ஷன் முடிக்கிறாங்க அப்படின்றத அந்த ரேங்க் லிஸ்ட்டை பார்க்கும்போது தான் நம்மளுக்கு மோட்டிவ் ஆகும். செல்ஃப் மோட்டிவ் ஆகி நம்மளே என்ன பண்ணுவோம், ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிப்போம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா புக் பிடிஎஃப் மெட்டீரியல். நிறைய பேர்கிட்ட வந்து புக் இருக்காது. இப்போ எடுத்துக்க டுவெல்த்து தமிழ் டெஸ்ட்னு சொல்லியிருப்போம். ஆனால் டுவெல்த்து தமிழுக்கு ஆனால் அந்த புக் வந்து அவங்க கிட்ட இருக்காது. ஸோ வந்து நம்ம என்ன பண்ணிடுவோம்னா புக்கோட பிடிஎஃப் நம்மளோட இந்த செப்பரேட் குரூப்பில் வந்து என்ன பண்ணிடுவோம், என்னன்னைக்கு என்ன டெஸ்ட் அப்படின்றது எல்லாமே வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஸோ வந்து புக்கு கிடைக்கல, புக்கு இல்லை, நம்ம எப்படி படிக்கிறது அப்படின்னு யோசிக்க வேணாம். அடுத்தது தமிழ் வீடியோ கிளாஸஸ். நிறைய பேருக்கு வந்து இலக்கணம், இலக்கண குறிப்பு, அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா செய்யுளோட பாடல் அடிகள் எப்படி படிக்கணும்னு தெரியாமல் இருக்கும். இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வீடியோ கிளாஸஸ் இருக்குது. வீடியோ கிளாஸஸ் எல்லாரும் கட்டாயமாக பார்க்கணுமான்னு கிடையாது, அப்படி கிடையாது. ஓகேங்களா? ஸோ வந்து வீடியோ கிளாஸஸ் தேவைப்படுறவங்க தாராளமாக பார்க்கலாம். ஓகேங்களா? என்கிட்ட புக் இருக்குது, நான் புக்கில் படிக்கிறேன், தாராளமாக படிங்க. ஓகேங்களா? அது உங்களுடைய செல்ஃப் இது. ஓகேங்களா? உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ அதை படிச்சுக்கலாம். உங்களுக்கு டவுட்ஸ் இருக்க டாபிக்ஸ் நீங்கள் வீடியோ பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோ கிளாஸஸும் நம்மளோடதுல அவைலபிளாக இருக்கும். வீடியோ வந்து நம்ம ஷேர் பண்ணிடுவோம். ஸோ வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த டைம்குள்ளே படிச்சுக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் இது மெயினே வந்து இதுதான் one to one interaction with mentors. ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம கனெக்ட் பண்ண பேட்சில் இருக்கிறதுலையே இந்த பேட்சில் ஒரு ஸ்பெஷல் இது வந்து இதுதான். ஓகேங்களா? இதில் என்ன பண்ண என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ எடுத்துக்காட்டுக்கு இன்றைக்கி டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க ஐம்பது கொஷின், அதில் ஒரு கொஷின் இப்போ இலக்கண குறிப்பு கேட்டிருக்கோம், அந்த இது எப்படின்னு தெரியல, இல்லை ஏதோ இலக்கணத்துலேருந்து ஏதோ கொஷின் கேட்டிருக்கோம், நீங்கள் வீடியோ பார்த்தீங்க, கண்டினியூவாக படிச்சிருக்கீங்க, அட்டன் பண்ணியிருக்கீங்க, எல்லாம் ஓகே. அப்படி இருந்தும் எனக்கு அந்த டவுட்டு கிளியர் ஆகலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ரெண்டு மென்டாஸ் இருப்போம். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் எத்தனை மென்டாஸ் இருப்போம், ரெண்டு மென்டாஸ் இருப்போம். ஸோ வந்து அந்த ரெண்டு மென்டாஸோடைய ரெண்டு பேரோட நேமே வந்து நம்மளோட இப்போ நீங்கள் ஜாயின் பண்ண போகிற செப்பரேட் குரூப்பில் இருக்கும். அதுக்கு நீங்கள் எந்த நம்பருக்கு வேணாலும் என்ன பண்ணலாம், கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை தாராளமாக கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து அதுக்குன்னு என்ன பண்ணுங்க, இந்த இந்த டவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்து தெளிவாக அந்த கொஷின்ஸ் எடுத்து எங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிட்டு நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஓகேங்களா? அது இல்லை, அந்த இது இல்லாமல் கொஷின்ஸ் மட்டுமா கேட்கணும், இல்லை வந்து படிக்கிறதுல எது டவுட் இருந்தால் கேட்கலாமா, தாராளமாக கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து படிக்கிறது சம்மந்தமாக ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது, அதாவது வந்து இந்த டெஸ்ட் சீரிஸ் சம்மந்தமாக நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஏன்னா ஜிஎஸ் நம்ம அடுத்து கண்டக்ட் பண்ண போகிறோம். அடுத்து கண்டக்ட் பண்ணும்போது இந்த ஃபீச்சர்ஸ் கொடுப்போம். ஸோ ஜிஎஸ்க்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் அப்போ வந்து நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ்ல படிக்க சம்மந்தமாக சின்ன சின்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அப்பப்போ கேளுங்க, ஓகேங்களா? எங்களுக்கு டைம் இருக்கும்போது கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களுக்கு ரிப்ளை கொடுப்போம் கண்டிப்பாக, ஓகேங்களா? அதே மாதிரி வந்து இந்த குரூப்பில் இந்த தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்போ டவுட்ஸ்ன்னு கேட்டாலும் உடனே வந்து நம்ம என்ன பண்ணிடுவோம், கிளியர் பண்ணிடுவோம். நீங்கள் அதுக்கு கவலைப்பட தேவையில்ல. இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடிய இந்த நியூ டெஸ்ட் பேட்ச் இருக்கும் பார்த்தீங்களா, இதில் டெய்லி வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? ஸோ வந்து தினமணியில் ரெஃபர் பண்ணணும், தி ஹிந்துவில் ரெஃபர் பண்ணணும், இந்த மாதிரி உங்களுக்கு நியூஸ் பேப்பர்ஸ் நல்லா கண்டினியூவாக படிக்கிறவங்களுக்கு தெரியும். கரண்ட் அஃபேர்ஸில் வந்து எயிட் டு டென் மார்க்ஸ் வந்து வரும், ஓகேங்களா? நீங்கள் வந்து என்ன அப்படின்னா மொத்தம் இரநூறு மார்க் இருக்குது. இரநூறு மார்க்குக்கு உங்களோட எய்ம் மோஸ்ட்லி ஒன் செவன்ட்டியாக இருக்கணும். அந்த ஒன் செவன்ட்டியில் பார்த்தோம் அப்படின்னா ஹண்ட்ரட் மார்க்ஸ் வந்து இந்த தமிழ்னு உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? ஸோ வந்து இந்த டென் மார்க் வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது. ஸோ கரண்ட் அஃபேர்ஸும் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது, ஓகேங்களா? ஸோ வந்து நம்ம என்ன பண்ணணும், கரண்ட் அஃபேர்ஸும் தெளிவாக வந்து படிக்கணும் அப்படின்றதுக்காக கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா டெய்லி வந்து நம்ம கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸோ இன்னைக்குரிய இந்த கரண்ட் அஃபேர்ஸை படிச்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஜஸ்ட் டிஸ்கஷன்ஸ் மாதிரி நடக்கும், ஓகேங்களா? இந்த பேட்சோட மெயின் இது வந்து பார்த்தோம் அப்படின்னா டிஸ்கஷன்ஸ் அதிகமாக போகும், ஓகேங்களா? டிஸ்கஷன்ஸ் அதிகமாக போகும்போது தான் மற்றவங்க உங்கள்கிட்ட கொஷின் கேட்கும்போது தான், ஓ கொஷின் கேட்குறாங்க, இந்த கொஷின்லாம் எங்கே இருக்குது, நம்ம படிச்சிருக்கோமா அப்படிலாம் டவுட் வரும், ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்குலாம் வந்து டிஸ்கஷன்ஸ்லாம் இந்த இதில் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னா எக்ஸாம் வந்துருச்சு, ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்க்குள்ளே இந்த பேட்ச்க்குள்ளே நம்ம என்ன பண்ணிடணும், இந்த பேட்ச்க்குள்ளே கரெக்டாக உங்களுக்கு முடிச்சு கொடுத்தா தான் அடுத்து நீங்கள் ரிவைஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும், ஓகேங்களா? அதனால டிஸ்கஷன்ஸும் இதில் பிளான் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஸோ வந்து மென்டாஸ் கூட இன்ட்ராக்ஷன் பண்ணலாம், ப்ளஸ் டிஸ்கஷன் பண்ணலாம், ஓகேங்களா? உங்களால் வந்து இந்த கொஷின்ஸ்க்கு எப்படி ஆன்சர் பண்ணணும்னு உங்களுக்கு ஷார்ட்கட் தெரியும், இது எனக்கு வந்து இதை நான் ஷேர் பண்ணணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னா அதுவும் நீங்கள் ஷேர் பண்ணலாம், ஓகேங்களா? இந்த பேட்சில் உங்களுக்கான ஃப்ரீடம் வந்து இதில் இருக்கும், ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். இப்போ வந்து இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு நான் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பாருங்கள். ஓகே, இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பேமெண்ட் பார்த்தோம் அப்படின்னா ஃபீஸ் வந்து ஹண்ட்ரட், ஓகேங்களா? ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பேட்ச்க்கானது ஹண்ட்ரட், ஓகேங்களா? இது வந்து பொது தமிழ் டெஸ்ட் சீரிஸ், அந்த இதையும் நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? பேட்சோட நேம் பார்த்தோம்னா வெற்றி பாதை டெஸ்ட் சீரிஸ், ஓகேங்களா? ஓகே, இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பேங்க்கோட அக்கௌண்ட் டைப்பு நான் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? செக் பண்ணி பாருங்கள். நேம் வந்து பி முத்து பிரகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தாச்சு. அடுத்து ஐஎஃப்எஸ்சி கோட் அண்டு பேங்க்கோட நேம் வந்து கொடுத்துருப்போம், ஓகேங்களா? ஸோ இந்த இது வந்து பேமெண்ட் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ், ஓகேங்களா? இல்லை நான் வந்து அக்கௌண்ட் நம்பரில் சென்ட் பண்ணல, ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கும் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் கொடுத்துருக்கோம், அதையும் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் பார்த்தா ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எதில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம். அதுக்கான நம்பர் வந்து இங்கே கொடுத்துருப்போம், ஓகேங்களா? ஸோ இந்த நம்பரில் வந்து ஜிபே ஆர் ஃபோன்பே நம்பர். இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் பேமெண்ட் பண்ணிவிட்டு அந்த பேமெண்ட் பண்ண அந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸ் இருக்கும் இருக்கீங்களா, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிடணும். சென்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நீங்கள் சென்ட் பண்ண உடனே நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா திருப்பி வந்து உங்களுக்கான ஷெட்யூல் என்ன, உங்களுக்கு வந்து என்னென்ன மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருவோம், ஓகேங்களா? அது இல்லாமல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மாடல் கொஷின் நான் வந்து இப்போ உங்களுக்கு லாஸ்ட்டில் இந்த வீடியோட லாஸ்ட்டில் மாடல் கொஷின் எப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன், ஓகேங்களா? எப்படி நம்ம டெஸ்ட் கொஷின் இருக்கும், பாடல் வரிகள்லாம் இருக்குமா அப்படின்றதுக்கு மாடல் கொஷினை இப்போ இந்த வீடியோட லாஸ்ட்டில் நான் காமிப்பேன், ஓகேங்களா? ஓகே, அந்த மாடல் கொஷின் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். சும்மா ஜஸ்ட் அதை வச்சு நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? ஏன்னா மாடல் கொஷின் பார்க்கும்போதே தெரியும், ஓகேங்களா? நம்மளுக்கு இத்தனை படிச்சிருக்கோம், இதெல்லாம் இந்த இத்தனை இந்த கொஷின்லாம் புக்கில் இருக்கான்ற அளவுக்குலாம் அதில் ஒரு ஒரு சில கொஷின்ஸ்லாம் இருக்கும், ஓகேங்களா? ஸோ வந்து அதெல்லாம் அட்டன் பண்ணும்போது தான் அந்த ஃபியர் நம்மளுக்கு தெரியும், ஓ இன்னும் நம்ம நிறைய படிக்க வேண்டியது இருக்குது, இன்னும் கொஞ்சம் நம்ம எஃபோர்ட் போடணும் அப்படின்றது நமக்கு தெரியும், ஓகேங்களா? ஸோ வந்து இதில் என்ன அப்படின்னா பேமெண்ட் பண்ணிவிட்டு நிறைய பேர் வந்து உடனே வந்து பேமெண்ட் பண்ணோடனே கால் பண்ணுவீங்க. ஸோ வந்து அந்த பேமெண்ட் பண்ண உடனே நாங்கள் என்ன பண்ணிடுவோம், உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சீக்கிரம் எங்களால் ரிப்ளை பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ரிப்ளை பண்ணிடுவோம். ரெண்டு பேர் உங்களோட மென்டர்ஸ் வந்து ரெண்டு பேர் இருக்கும், ரெண்டு பேருமே வந்து ஒர்க் போகிறவங்க தான். ஸோ வந்து அந்த ஒர்க் போகிற சூழ்நிலையை பொறுத்து தான் நாங்கள் என்ன பண்ணுவோம், ரிப்ளை பண்ணுவோம். ஸோ வந்து என்னடா நம்ம பேமெண்ட் பண்ணிட்டோம், இவங்க இன்னும் ரிப்ளை பண்ணலையே, நம்பி செய்யலாமா அப்படிலாம் நீங்கள் எதுவுமே ஃபீல் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கான ரிப்ளை முடிஞ்ச வரைக்கும் சடனாகவே கொடுக்க ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து பேமெண்ட் பண்ணிட்டோம், இன்னும் ரிப்ளை வரல, நீங்கள் எதுக்குமே யோசிக்கவே வேண்டாம். ஓகேங்களா? ஸோ அதை பற்றின ஃபியரும் உங்களுக்கு வேண்டாம். ஓகேங்களா? கண்டிப்பான முறையில் நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த டெஸ்ட் பேட்ச்னு சொன்னேன் பார்த்தீங்களா, தனி குரூப்னு சொல்லிட்டு அந்த குரூப்பில் உங்களுக்கு ஆட் பண்ணி விட்டுருவோம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான தேர்வு அட்டவணை. ஓகேங்களா? இந்த ஷெடியூலும் உங்களுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷனில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? தேர்வு அட்டவணையை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. பதினஞ்சாம் தேதி. ஓகேங்களா? பதினஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொரு டெஸ்ட்லையும் கொஷின்ஸ் வந்து ஃபிஃப்டி கொஷின்ஸ் இருக்க போகுது. ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்லையும் எத்தனை கொஷின்ஸ் இருக்க போகுது, ஐம்பது கேள்விகள் வித் ஆப்ஷன்ஸோட இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து கிட்டத்தட்ட வந்து அங்கே நூறு கொஷின்ஸ் எழுதுவீங்க, அதில் பாதிக்கு பாதி கொஷின் நீங்கள் எழுதுறீங்க. ஸோ வந்து ஆப்ஷன்ஸோட இருக்கும்போது வந்து எப்படி எழுதணும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? ஸோ ஓகே, பதினஞ்சு அடுத்து பதினேழு இப்படியே வந்து ஒன்று ஒவ்வொரு நாள் வந்து விட்டு விட்டு போட்டிருப்போம். ஓகேங்களா? எதனால அப்படின்னா உங்களுக்கு ஒரு டேர்ம் முடிக்கணும் அப்படின்றதுக்காக. ஓகேங்களா? ஓகே, இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஷெட்யூல் பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துறேன்னு சொல்லிட்டேன். கீழே அந்த தேர்வு அட்டவணையும் மொத்தமாக வந்து என்ன பண்ணியிருப்போம், கீழே ஷெட்யூல் வந்து இந்த ஷெட்யூலோடது ப்ளஸ் தேர்வு அட்டவணை மாடல் கொஷின் இருக்கும் பார்த்தீங்களா, மாடல் கொஷின் எல்லா லிங்க்கும் கீழே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருப்போம். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இது வந்து என்ன அப்படின்னா இது வந்து டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணியே பார்த்துருவீங்க. ஓகேங்களா? இது வந்து ஜஸ்ட் நான் ஸ்க்ரோல் பண்ணுறேன், எவ்வளோ டெஸ்ட்டஸ் இருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? மொத்தம் வந்து பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட்டில் எத்தனாம் தேதி முடியுதுன்னு பாருங்கள். நாலாம் தேதி முடியுது. ஓகேங்களா? ஏப்ரல் நாலாம் தேதி முடியுது. ஏன் ஏப்ரல் நாலாம் தேதி முடியுதுன்னா, ஏப்ரல் நாலாம் தேதி நாங்கள் முடிச்சாதான் ஏப்ரல் மே ரெண்டு மாதம் உங்களுக்கு இருக்குது, ஜூன் மாதம் எக்ஸாம். ஏப்ரல் மேக்குள்ளே நீங்கள் எந்தெந்த இதில் வீக்காக இருக்கீங்க இந்த டெஸ்ட் பேட்ச்லேயே கண்டுபிடிச்சிருவீங்க. முடிஞ்ச வரைக்கும் வீக்காக இருக்க மாட்டீங்க. ஏன்னா நம்ம இன்ட்ராக்ஷன் செஷன்ஸ் கொண்டு போவோம். இன்ட்ராக்ஷன் செஷன்ஸ் கொண்டு போகும்போது கண்டிப்பாக வந்து மோஸ்ட்லி வீக்காக இருக்க மாட்டீங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் நீங்கள் படிக்காதவங்களாவே இருந்தாலும் நம்ம டெஸ்ட்டை மட்டும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருங்க வாங்க. ஏன்னா நம்ம வந்து டிஸ்கஷன் செஷன் அப்படின்னு ஒன்று கொண்டு போக போகிறோம்னு சொல்லிட்டேன். டிஸ்கஷன் செஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ டக்குன்னு டுவெல்த்து தமிழ் போயிட்டு இருக்கோம். டுவெல்த்து தமிழ் போயிட்டு இருக்கும்போதே திடீர்னு சிக்ஸ்த் தமிழ்லேருந்து ஏதாச்சும் ஒரு கொஷின் கேட்டால் கூட உங்களால் சொல்ல முடியும். அந்தளவுக்கு தான் நம்ம வந்து செஷன்ஸ் வந்து கொண்டு போக போகிறோம். ஸோ வந்து உங்களுக்கு டவுட்ஸே இருக்காது. ஓகேங்களா? கவலையப்பட வேண்டாம். அந்த ஏப்ரல் மே வந்து நீங்கள் ரிவைஸ் பண்ணுறதுக்காக கொடுக்குறது. ஓகேங்களா? ஒரு சில டாபிக் வந்து நான் வந்து கொஞ்சம் லேட்டாக ஆன்சர் பண்ணுறேன், டக்குன்னு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கணும். லேசாக லேட்டாக ஆன்சர் பண்ணுறேன், அதில் ரிவைஸ் பண்ணல. அதுக்காக தான் ஏப்ரலே நாங்கள் வந்து சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை போட்டிருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த லாஸ்ட் இந்த ரெண்டு நாள் டெஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு நாள் டெஸ்ட்லேயும் வந்து முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணிடுவோம், முடிஞ்ச வரைக்கும் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுற எல்லாரையுமே வந்து நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ்க்கு மேலே எடுக்க வச்சிருவோம். ஓகேங்களா? அதனால நீங்கள் எந்த இதுவுமே கவலைப்பட வேணாம். என்னடா எப்படி ஜாயின் பண்ணலாமா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவுமே யோசிக்க வேணாம். நாலாம் தேதி முடியுது, நான் டேட்டையும் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஏன்னா அப்போ தான் நீங்கள் ஷெடியூல் போட்டிருப்பீங்க, அதுக்கானது ஃபாலோ பண்ணதுக்கு உங்களால் முடியும். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த டெஸ்ட்டு தான் உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு கீழே என்ன பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.
ஓகே, இப்போ இதுதான் வந்து உங்களுக்கான மாடல் கொஷின். ஓகேங்களா? ஸோ வந்து டூ ஃபோர்க்கான டெஸ்ட் பேட்ச் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்க்கான ஒரு மாடல் டெஸ்ட் மாடல் கொஷின் மாதிரி. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், பொது தமிழ் test series. ஓகேங்களா? ஓகே, இதில் ஃபஸ்ட் பாருங்கள், இரண்டாம் உலகப்போர் நடந்து கொண்டிருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் எந்த நாளில் வந்து சடன் அடைஞ்சிச்சு? இயர் படிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இயரும் படிச்சிருப்பாங்க, டேட்டும் படிச்சிருப்பாங்க, மந்த் மட்டும் கொஞ்சம் இது பண்ணியிருப்பாங்க. ஆனால் மற்றவங்க தெளிவாக படிச்சவங்களும் கண்டிப்பாக இருப்பீங்க, இல்லைன்னா நான் நிச்சயமாக சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து எங்கள் எங்களுக்கு கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்கும். இப்போ இந்த இதெல்லாம் எடுத்துக்காட்டுக்கு பாருங்களேன். இன்ப துன்பங்களை துறவு போ துறந்து துறவு போன வேண்டும் அப்படின்றது எந்த காப்பியத்தோட மைய கருத்து அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஏன்னா இது உங்களுக்கு ஏற்கனவே ப்ரீவியஸ் இயருக்கு கேட்ட ஒரு கொஷின். ஓகேங்களா? ஸோ வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் கேட்டதும் நம்ம என்ன பண்ணுவோம், இடையில இடையில இன்க்ளூட் பண்ணுவோம். அடுத்து பாருங்க, இது வந்து பாடல் அடிகள். ஓகேங்களா? சொல்லரும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம், இந்த அடிகள் எந்த நூல்? அப்போ வந்து இது அடிகள், பாடல் அடிகள், செய்யுள் அடிகள் வந்து கேட்டிருப்போம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஏமாங்கத நாடு. அப்போ ஏமாங்கத நாட்டை பற்றி சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். அப்போ வந்து இந்த நுழையும் முன் இதெல்லாம் தெளிவாக நீங்கள் படிச்சிருக்கணும். அப்படி தான் வந்து இதுக்கெல்லாம் ஆன்சர்ஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ வந்து சேரன், சோழன், பாண்டியன் இதை பற்றினா உங்களுக்கு நிறைய வந்து என்ன பண்ணியிருப்போம், எந்தெந்த நூலில் இருக்குது அந்த மாதிரிலாம் வந்து கொஷின்ஸ் இருக்கும். ஓகே, அடுத்து இந்த ப பத்தாவது கேள்வி பாருங்களேன், சரியா தவறா அப்படின்ட்டு கேட்டிருப்பாங்க. மதுரை சிறப்பித்து பாடியுள்ள பதினேழு மேல்கணக்கு நூல் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா மதுரை காஞ்சின்னு கொடுத்துருப்பாங்க. இது கூற்று வந்து சரியா தவறா. டக்குன்னு வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா மதுரை சிறப்பித்து கூறுனது மதுரை காஞ்சி தான் கரெக்ட் அப்படின்னு போட்டுருவாங்க. இந்த பதினேழு மேல்கணக்கு நூல்ன்ற வார்த்தையை பார்க்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ பதினேழு மேல்கணக்குனா ஆக்சுவலாக கரெக்டுன்றது வேறு விஷயம். ஓகேங்களா? ஆனால் இந்த வார்த்தையை நீங்கள் நோட் பண்ணணும். ஓகேங்களா? பதினேழு மேல்கணக்கா, பதினேழு மேல்கணக்குன்னா என்னது? சங்க இலக்கியங்கள். ஓகேங்களா? சங்க இலக்கியங்கள்னா பத்து பாட்டும் எட்டு தொகையும் இருக்கும். பத்து பாட்டில் எட்டு தொகையில் ஒன்று தான் இந்த மதுரை காஞ்சி. அப்போ இந்த கூற்று சரி. இப்படி நீங்கள் அனலைஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் அந்த அனாலிசிஸ் தான் நாங்கள் இப்போ கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். இந்த மாதிரி தான் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? இப்போ இங்கே பாருங்களேன், ஒரு அடி கொடுத்துருக்காங்க. பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வயமா புலியோடு குழுமை, இந்த அடிகள் வந்து எந்த நூலில் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் கொஷின்ஸ் இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கூற்று ஒன்று இரண்டு, இதில் எந்தெந்த கூற்றுகள் சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், இந்த மாதிரி கொஷின்ஸ் எப்படி கொஷின்ஸ் இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா? ஸோ வந்து அதனால தான் நான் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த கொஷின்ஸை நீங்கள் பார்க்கும்போது ஓரளவுக்கு தெரியும். ஓகேங்களா? இந்த கொஷின்ஸ் வந்து இப்போ இந்த இதில் பாருங்களேன், எந்த கூற்று நாலு கூற்று கொடுத்துறாங்க, இதில் எந்த கூற்று சரின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ வந்து என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த கொஷின்ஸ் இருக்கும். இந்த இந்த மாதிரி இருக்கிறதுலாம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த பிரித்தெழுதுக இதுலலாம் மிஸ்டேக்ஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அந்த மாதிரி கொஷின்ஸும் இருக்கும். இந்த இது நான் ரொட்டேட் பண்ணுறேன். ரொட்டேட் பண்ணும்போதே உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்கள், ஒரு இலக்கண குறிப்பு இந்த மாதிரி வந்து ஐம்பது கொஷின்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே அந்த லைன்ஸ்லேருந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், எல்லாமே உங்களுக்காக இன்க்ளூட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஸோ வந்து இது ஜஸ்ட் உங்களுக்கு மாடல் மட்டும்தான். ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த எடுத்துக்காட்டுக்கு மல்லல் மூதூர் வயவேந்தே, இது வந்து யாருடைய கூற்று, இந்த மாதிரி வந்து என்ன பண்ணியிருப்போம், உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ வந்து இப்போ கொஷினோட மாடலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இதில் மோஸ்ட்லி வந்து இதுதான் உங்களுக்கு நடக்கிறது. இப்போ எப்படி நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். நம்மளோட டெலகிராம் சேனலில் தனியாக உங்களுக்கு குரூப் ஓப்பன் பண்ணுவோம்னு சொன்னோமா, நீங்கள் பேமெண்ட் பண்ணோன்னே நம்ம என்ன பண்ணிடுவோம், அந்த குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிடுவோம். அந்த குரூப்பில் ஆட் பண்ண உடனே வந்து உங்களுக்கு இந்த நான் என்னன்னைக்கு டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த ஷெடியூலும் அங்கேயும் வந்து உங்களுக்கு குரூப்லேயே இருக்கும். டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் எப்பயும் போல் படிச்சுட்டே இருக்கலாம். ஓகேங்களா? படிச்சுட்டு இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு லெசன்ஸில் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து ஈவினிங் வந்து உங்களுக்கு எப்பயுமே வந்து நீங்கள் பண்ண டெக்ஸ்ட்டுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து இப்படி நீங்கள் படிச்சுட்டே இருக்கும்போது தொடர்ந்து வந்து பதினஞ்சாம் தேதியிலேருந்து டெஸ்ட்டு வந்து இப்படி தான் கனெக்ட் பண்ணணும், இப்போ எழுதணும், இந்த டைமுக்குள்ளே எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான கைடன்ஸ் வந்து நாங்கள் தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருப்போம், கொடுத்துட்ருப்போம். ஓகேங்களா? ஸோ வந்து நம்மளோட அந்த டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணி தொடர்ந்து வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இது ச அந்த டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணோன்னே எப்படி அட்டன் பண்ணணும்னு நாங்கள் எல்லாமே சொல்லிடுவோம். ஸோ வந்து நீங்கள் அதுக்கெல்லாம் ஒரி பண்ண வேண்டாம். அதிலே வந்து உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜஸ், அது இல்லாமல் நம்ம வந்து டைப் பண்ணி என்னென்ன உங்களுக்கு கொடுக்கணுமோ எல்லாமே கொடுத்துருவோம். டெஸ்ட் எப்படி அட்டன் பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு யோசிக்க வேணாம். நைட்டு ஏழு மணிக்கு போல் உங்களுக்கு கொஷின் வந்துடும், ஆன்சர் ஷீட் கொடுத்துருவோம். ஓஎம்ஆர் ஷீட்டில் மார்க் பண்ண போகிறீங்க. மார்க் பண்ணிவிட்டு அதை எங்களுக்கு சென்ட் பண்ண போகிறீங்க. எப்போல்லாம் சென்ட் பண்ணணும், எப்படியெல்லாம் சென்ட் பண்ணணும்னு எல்லாமே நான் உங்களுக்கு டெலிகிராம் சேனலில் கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ வந்து நீங்கள் அதுக்கு ஃபீல் பண்ண வேண்டாம். டெலிகிராம் சேனல் அதுக்காக தான் தனியாக ஓப்பன் பண்ணுறது. உங்களுக்கு மட்டும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கணும்னு இல்லைன்னா காமனாக இருக்கிறதுலேயே ஜாயின் பண்ணிக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் உங்களுக்கு தனியாக ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு தனியாக வந்து என்ன பண்ண முடியும், கேர் எடுக்க முடியும். ஓகேங்களா? நாங்கள் படிக்க வைக்கணும், ஃபுல்லாக டெஸ்ட் வைக்கணும், அதுக்காக தான் தனியாக கேர் எடுக்கணுன்றது தான் தனி குரூப் ஓப்பன் பண்ணுறது. ஓகேங்களா? ஓகே, வேறு எதுவும் இந்த டீட்டெயில்ஸ் சம்மந்தமாக வந்து உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, வேறு எதுவும் இப்படிலாம் இருக்குமா, இப்படி பண்ணணுமா, எப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு டவுட்ஸ் இருந்துச்சு, என்ன டவுட்ஸாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, அதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் வந்து நாங்கள் எங்களால் எவ்வளோ சீக்கிரம் ரிப்ளை பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கான ரிப்ளை வந்து நாங்கள் கொடுத்துட்றோம். ஓகேங்களா? ஸோ காமனான டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் வந்து சென்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களை தனியாகவும் ஒரு குரூப்பில் வந்து ஆட் பண்ணி விடுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து அந்த தனியான குரூப் வந்து டிஸ்கஷன்ஸ்க்கு அந்த மாதிரி போகும். இந்த ஜென்ரலான குரூப்பில் எப்பயும் போல் நார்மலான வீடியோஸ் இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? ஓகே, இந்த இதில் சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அரசு பணி அப்படின்றது இந்த வருடத்தில் எட்டுறதுக்கு எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள். ஓகேங்களா? அரசு பணின்றதை மட்டுமே வந்து ஒரு குறிக்கோளாக வச்சு தொடர்ந்து பயணிங்க. ஓகேங்களா? ஸோ வருங்கால அரசு அதிகாரி எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள். Thank you.